குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. வீடு, வண்டி, வாகன சுகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு லட்சியமாகவே எல்லாருக்குமே இருக்குது. கனவுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருள், செல்வாக்கு, வாழ்க்கை துணை அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு வேலை, தொழில் வாய்ப்புகள், அதில் வரக்கூடிய வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திலுமே பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் முன்னெடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் செப்டம்பர் பதிமூணு பதினான்கு இந்த தேதிகளுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது. இந்த கோச்சார கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப விரைவான அப்டேட் கொடுக்கிறது, விரைவான பலனை கொடுக்கிறது அப்படின்னா அந்த மாதக்கோள்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன தேவையோ அதை டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. ஸோ நீண்ட நாள் முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்குது. அது என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, எதது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இயங்க இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். கும்பம் ராசி காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது, இந்த செவ்வாய் சுக்கிரன் பெயர்ச்சி அடைவதால் நடக்கும் நன்மைகள் தீமைகள் என்ன, எது சார்ந்த விஷயத்தில் முக்கியத்துவம் கொடுக்கணும், எது சார்ந்த விஷயத்தில் தாமதமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா உயர்ந்த இலக்கை நோக்க இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலுமே மதிப்பு மரியாதை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லோரையும் அனுசரித்து போவீங்க, மற்றவங்களோட குணநலங்களை அறிஞ்சு செயல்படுவீங்க. ஆமாம், எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உயர்வான இடத்துல உயர்ந்த இடத்துல இருக்கணுங்கிற எண்ணமும் இருக்கும், அதற்கான முயற்சியும் இருக்கும், அதற்கான திட்டமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களை பல்வேறு விதமான சிக்கல்கள் வந்து வாட்டிருச்சு. கேட்டு பாருங்கள், கும்பராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை அப்படிங்கிறது நிறைய பேர் வேலையை இழந்துட்டாங்க.
ஆமாம், ஏழரை சனி காலத்தில் நிறைய பேர் வேலையை விட்டுட்டாங்க. வேலையில் ரொம்ப தொந்தரவு நெருக்கடிகளை சந்திச்சிட்டாங்க. தொழில் செஞ்சவங்களே தொழிலில் ரொம்ப அடி வாங்கிட்டாங்க, பின்னோக்கி போயிட்டாங்க தொழிலில். ஆமாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்தித்தவங்களும் உண்டு. அடுத்து உறவுகளில் ஒரு கசப்பான அனுபவங்களை நிறைய பெற்றாச்சு. ஏகப்பட்ட கசப்பான அனுபவங்கள் பெற்றாச்சு. வாழ்க்கையே ஒரு டிப்ரெஷனாக ஆகிப்போச்சு. அடுத்த கட்ட வாழ்க்கை எப்படி போகும், ஆமாம், என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு குழப்பம்லாம் வந்துருச்சு. கவலைப்படாதீங்க, கடவுள் உங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கும்பராசியில் நீங்கள் ஆமாம் ராகுவோட ஆதிக்கமும் உங்களுக்கு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செய்யணும், பெருசாக செய்யணும், பெரிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்ல அற்புதமாக நடக்க இருக்குது, நன்மைகள் எதில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழரை சனி காலம் இன்னும் முடியலை. அதனால் கொஞ்சம் கவனமாக தான் செயல்படணும். கூடுமான வரையும் தர்ம காரியங்களில் ஈடுபடுங்க, புண்ணிய விஷய காரியங்களில் ஈடுபடுங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, சேரிட்டி பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கணும். தசாபுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த குரு இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்துக்க பார்க்கணும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது சாதகமாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. என்ன விதமான சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வர்றார், எட்டாம் இடத்துல புதன் போகிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமம் பெற்று வேற இருக்கிறார். ஏழாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்குது. குருவோட பார்வையில் இருக்கிறீங்க. ஆமாம், என்ன வந்தாலும் குரு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. எப்படி? எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத, நீ முயற்சி செய், அனைத்துலையும் வெற்றி பெறுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ குரு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் போட்டித் தேர்வுகள் எழுதுகிற மாணவர்கள் இளைஞர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதே போல் விளையாட்டுத் துறைகளில் இருப்பவங்களும் ஜெயிப்பீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல வெற்றி வாய்கை சூடலாம். நல்ல வியாபாரம் உங்களுக்கு நல்ல வியாபாரம் நல்லா இருக்கும். அடுத்து வெளிநாடு பயணம் போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணினோம் இளைஞர்கள்லாம் வெளிநாடு போகக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், ரிலேஷன்ஷிப், திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி திருமண வாய்ப்புகள், திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல வரன்கள் தேடி வரும், தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வரன் சார்ந்த விஷயங்களில் இருந்த முடக்கங்கள் மாறி வரன் உங்களுக்கு தெரிய வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்குது. அப்போ நல்ல காலம்தான், நல்ல நேரம்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ என்னென்னா செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறவர் ஆமாம் ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்கல. அதே நேரத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் ரொம்ப உங்கள் முயற்சிகளுக்கெல்லாம் ரொம்ப பாக்கிய அமைப்புகளில் இருந்து எடுத்து கொடுக்குறாரு. அப்போ நல்ல காலத்தை தான் அவங்க உருவாக்கி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் பயன்படுத்துகிறத பொறுத்து இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலையை பார்த்துக்கிட்டு பயன்படுத்துங்க. ஏழரை சனி இருக்குதே அப்படின்னு பெருசாக பயப்பட வேணாம். இனி வேலை, தொழில், வருமானம் எல்லாமே இனி பிக்கப் ஆக ஆரம்பிச்சிடும். குடும்ப உறவுகளில் இருந்த கசப்புகள்லாம் மாறி முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவி அப்படிங்கிறது கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சலசலப்பு அப்படிங்கிறது வேண்டியதில்லை. வாக்குவாதம் அப்படிங்கிறது வேண்டியது. குற்றம் ஒருத்தர் மீது ஒருத்தர் குற்றம் சொல்லி குறை சொல்லி பேசிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கிட்டால் அந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முதல் நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் எல்லா விஷயத்திலையும் யோசித்து செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆமாம், ரொம்ப யோசித்து நிதானமாக பொறுமையாக செயல்படுவீங்க. ஆமாம், அதே போல் கரெக்டாக செயல்படுவீங்க. ஆமாம், எது உங்களுக்கு மிகச் சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்வீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தர்ம காரிய புண்ணிய காரியங்களில் ஈடுபடுங்க. உங்கள் வேலை தொழில் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக நடக்கும். அடுத்து சதய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். பிரம்மாண்டமாக எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செய்கிறது. ஆமாம், ஃபேக்ட்ரி மற்றும் தொழிற்சாலைகளை இயக்கிறது. ஆமாம், இந்த மாதிரி தொழிலாளர்கள் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் ரொம்ப சிக்கி தவிப்பீங்க. அதே போல் ஒப்பந்தங்கள், வேலை ஒப்பந்தங்கள் ஆகலை அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் இருப்பீங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் வேலை ஒப்பந்தம், தொழிற்சாலைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பொறுமை, நிதானம், அன்பு, இரக்க குணம், சாதுரியமாக கையாளுதல், அறிவுரை கூறுதல் அப்படின்னு பல்வேறு விஷயங்களுக்கு சொந்தக்காரர். ஸோ உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் எது சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்காக நீங்கள் எதை செய்யணும்னு நினச்சாலும் இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. குழந்தைகளோட எதிர்காலம் குறித்து நீங்கள் எதை செய்யணும்னு நினச்சா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி செய்யுங்க. குழந்தைகளோட முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாம், குறிப்பாக இந்த கும்பராசினியர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பேசுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கவனம் எடுத்துக்கணும். இந்த பழைய பஞ்சு பழைய விஷயங்களை பேசி புதுசாக ஒரு பிரச்சனைகளை உருவாக்கிக்கூடாது. அதே போல் இப்போ இருக்க விஷயங்களை இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஹேண்டில் பண்ணுறது தான் நல்லது. ஆமாம், மற்றபடி குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்புலாம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல காலம் அப்படிங்கிறது இந்த சுக்கிர பயிற்சி, இந்த செவ்வாய் பயிற்சியால் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உருவாகிருக்கு.
இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்க தசாபுத்தி அமைப்புகளை பார்க்கணும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் அந்த கோச்சார நிலைகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்த முடியும். ஓகேங்களா? அப்போ பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்களையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்து.